Ilaveni vibes சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து மாவு பூச்சி தாக்குதல் பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இதை நம்ம எப்படி சரி செய்யலாம் அப்படின்றத இந்த முழுமையான வீடியோவை முழுசாக பாருங்க, ஸ்கிப் பண்ணிடாதீங்க வீடியோவை. இப்போ நம்ம மாவு பூச்சி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வளர்ந்த செடிகளில் வந்து ஒரு வெள்ளை பூஞ்சை மாதிரி ஃபார்ம் ஆயிருக்குங்க. நம்ம அதிகமாக யாரும் அதை நோட் பண்ணியிருக்க மாட்டோம். அது பார்த்தீங்கனாலே தெரியும், நிறைய மாவு பூச்சி வந்து இருக்கு பாருங்க. இது என்ன பண்ணும்னா செடிகளுடைய வளர்ச்சியை வந்து தடுத்து அதனோட சத்துக்கள் எல்லாத்தையும் உறிஞ்சு செடிகளுடைய வளர்ச்சியை வந்து சுத்தமாக தடுத்துரும். இதுங்க நல்லா வளர்ச்சி அடைஞ்சு போயிருக்குங்க. இது ஒரே ஒரு மாவுப்பூச்சி வந்தாலே போதும், அதுக்கு நிறைய குட்டி போட்டு ஃபார்ம் ஆகி செடிகளோட சத்தை எல்லாத்தையும் உறிஞ்சு எடுத்துரும். நாளடைவில் இந்த செடிகள் வந்து செத்து போயிடுங்க. இப்போ இதை நம்ம எப்படி காப்பாற்றலாம் அப்படின்னா இரண்டு வழிகள் இருக்கு. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வேப்பெண்ணெய் கரைசல் மூலயமா நம்ம இதை வந்துட்டு இந்த செடிகளை வந்து நம்ம காப்பாற்றலாம். இன்னொரு வழிமுறை வந்து பார்த்தீங்கன்னா, இல்லை என்கிட்ட பேக்கப்புக்கு ஒரு செடி இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம வந்து என்ன பண்ணணும், அந்த செடியை தூக்கிட்டு போயிட்டு ரொம்ப தூரமான இடத்துல இதை தூக்கி போட்டுருந்தாங்க. இந்த முறையில் நம்ம யூஸ் பண்ணோம்னா நம்ம கண்டிப்பாக இந்த செடிகளை வந்து காப்பாற்றலாம். இப்போ நம்ம வந்து வேப்ப எண்ணெய் கரைசல் எப்படி வந்து இதுக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம் வீடியோவில். இதுக்கு நமக்கு தேவையான பொருள் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு 30 ரூபா தாங்க வரும் இந்த வேப்ப எண்ணெய். சாதாரணமாக கடைகளிலே கிடைக்கக்கூடியது. இந்த எண்ணெயை வாங்கிக்கணும். இது கூட நம்ம என்ன பண்ணணும்னா ஒரு ஷாம்பு, அது எந்த ஷாம்பு வேணாலும் இருக்கலாம், நமக்கு ஒரு ஷாம்பு கண்டிப்பாக வேணுங்க. அது கூடவே 1 லிட்டர் தண்ணி. இதுதாங்க மெஷர்மெண்ட்டு. மறுபடியும் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. 1 லிட்டர் தண்ணி, அதே போல் வேப்ப எண்ணெய் 5 ml, 5 mlக்கு மேலே நீங்கள் எக்ஸஸாக கொஞ்சம் கூட ஊற்றக்கூடாது. அது கூட ஒரு ஷாம்பு, இது மட்டும்தான். இன்கேஸ் நீங்கள் 5 mlக்கு மேலே கூட ஊற்றிட்டீங்க இந்த தண்ணிக்கு அப்படின்னா செடி கண்டிப்பாக செத்துரும். ஸோ இது கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா நிச்சயமாக உங்கள் செடிகளை வந்து நம்ம காப்பாற்றிடலாம். இப்போ என்ன பண்ணணும், இந்த தண்ணியை வந்து ஷாம்பெல்லாம் மிக்ஸ் பண்ணி நல்லா கலக்கணுங்க. நல்லா கலக்கிட்டு நம்ம என்ன பண்ணணும், இதை வந்துட்டு செடிகளுக்கு தெளிக்கணும். இப்போ நம்ம இதை ஸ்ப்ரே பாட்டில் ஊற்றிக்கலாங்க. ஸ்ப்ரே பாட்டில் ஊற்றிட்டு இதை என்ன பண்ணணும், செடியோடைய அடிப்பகுதிகளில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாவுப்பூச்சி வந்து நிறைய இருக்குங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் அது பரவி இருக்கும். செடியோடைய அடிப்பகுதிகளில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேப்ப எண்ணெய் கரைசலை வந்து நம்ம நல்லா தெளிச்சு விடணுங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா நல்ல தண்ணீரை வந்து லாஸ்ட்டாக நல்லா வந்து அது மேலே தெளிச்சு விடணும். அப்போதான் அந்த மாவுப்பூச்சி எல்லாமே வந்து கம்ப்ளீட்டாக கொட்டும். இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த மாவுப்பூச்சி வந்து ஒரு செடிகளில் வந்தாலே என்ன ஆகும்னா பக்கத்துல இருக்க மற்ற செடிகளையும் வந்து ஈஸியாக வந்து பரவக்கூடிய தன்மை இதுக்கு வந்து அதிகமாக இருக்கு. அதனால இந்த மாதிரி நோய் தாக்கப்பட்ட செடியை முதல்ல அப்புறப்படுத்தி முதல்ல இந்த ட்ரீட்மெண்ட் கொடுத்துடணுங்க. அதுக்கப்புறம் நீங்க என்ன கேட்பீங்கன்னு தெரியும், சரிப்பா இதுக்கப்புறம் எத்தனை டைம் இந்த மாதிரி அடிக்கணும் அப்படின்னு உங்களுக்கு சந்தேகம் இருக்கும் இல்லைங்களா? அப்ப நம்ம என்ன பண்ணணும்னா 15 நாளைக்கு ஒரு முறை இந்த வேப்ப எண்ணெய் கரைசலை வந்து நம்ம முறையாக அடிச்சிட்டு வந்தாலே இந்த செடிகளை கண்டிப்பாக நம்ம காப்பாற்றலாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் பல வீடியோக்கள் வந்து பார்க்கறதுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.